என்னம்மா ஈவினிங் நோன ஸ்நாக்ஸ் எடுத்துட்டு வந்துட்டீங்களா? நானும் நானா சாப்பிடு. சரி கொடுங்க. ஹேய். இது ஸ்நாக்ஸ் இல்ல. இதுதான் அடுத்த டாஸ்க். என்ன சொல்றீங்க டாஸ்க்? இந்த பிஸ்கெட்டை நீங்க சாப்பிண்ணணும். அதான் நானு சொன்னேன். அதுக்கு நான் சொன்னு. சாப்பிுற கேம்ல என்ன ஆட்சிか வேற யார் இருப்பா? சாப்பிண்ணணும். ஆனா இதல உங்க கை படாம நீங்க சாப்பிண்ணணும். அது எப்படி? ம். அக்கில் ஜஸ்ட் மிஸ்ல தான் தோத்துட்டான் பிஸ்கட் எனக்கு பிடிக்கிறதுனால நான் சாப்பிடாம விட்டுட்டேன் இல்லனா ஈஸியா வின் பண்ணிருப்பேன் ஓகே ரிசல்ட் பார்க்கலாமா எதுக்குமா வேஸ்டா பாத்துக்கணும் எப்படியோ நான் தான் வின் தம்பி நாங்களும் ஜெயிச்சிருக்கோம் இதெல்லாமே அம்மா நீங்க ஃபர்ஸ்ட் ரிசல்ட் பாருங்க சரி என்னென்ன கேம் விளையாடணும் ஃபர்ஸ்ட்ல என்ன சொல்லுங்க ஃபர்ஸ்ட் என்ன கேம் விளையாடணும் பென்சில் அதுல அகில் தான் வின் ஆழியா ஜீரா செகண்ட் கேம் என்ன கப்பு ஆ அதுலயும் அக்கீல்டா வின்னு தேர்ட் கேம் பால் ஓடி ஆக்குறது அதுலயும் அக்கீல்டா வின்னு அம்மா அந்த தண்ணி பால் அதுல ஆழியா பாப்பா வின்னு மாட்டு அதுலயும் தான் வின்னு லாஸ்ட் கேம் என்னது பிஸ்கட் ஆர்யா தான் வென்று பவுன் பவுன் பாயிண்ட் கவுன்ட் பண்ணுங்கம்மா த்ரீ த்ரீ மாமா என்னமா இது ஓகே ரெண்டு பேரும் ஈக்குவல் பாயிண்ட்ஸ்ல இருக்கீங்களே என்ன பண்ணலாம் அப்ப டிராவா பின்னா மா நான் சின்ன பையன் இவ்ளோ கஷ்டப்பட்டு விளையாட்டு இருக்கேன்

டஃப்பான கேமு ஈஸி கேம்லாம் இல்லை சின்ன பையன் பெரிய பொண்ணுலாம் இல்லை கேம் கேம் தான் ரெண்டு பேரும் ஈக்குவலாக பாயிண்ட் எடுத்திருக்கீங்களா இப்பப்பா ரெண்டு பேரும் இப்படி சண்டை இருக்கீங்க இந்த சண்டை வேணாம் நான் டாஸ் சேலஞ்சே வச்சேன் சரி இப்போ என்ன பண்ண எல்லா கோட்டையும் அழிங்க நாளைக்கு ஃபர்ஸ்ட்லேருந்து நம்ம எல்லா கேம்ஸும் வேறு கேம் விளையாடுறோம் சரியா அதில் யார் வின் பண்ணுறீங்களோ அவங்க சொல்லிட்டு நாம போகலாம் மறுபடியும் முதல்ல இருந்தா இன்னைக்கு விளையாட்டு அது பார்த்தா நாளைக்கு வேறையா ஆளை விடுங்கடா சாமி இனிமேல் நான் வெளில போறேன்னு கேட்க மாட்டேன்